Shalini TV நேயர்களுக்கு வணக்கம். மாசி மாதம் கடகராசிக்கு என்ன பலன்கள் செய்கிறதுன்னு பார்ப்போங்க. மாசி மாதம் பாருங்கள், கடகராசிக்கு 8ல் சூரியனுங்க. இந்த மாதம் பிறக்கிறதும் கடக லக்கணத்திலேயே பிறக்குதுங்க. இப்போ கடகராசிக்காரவங்களை பாருங்கள், சனி பயிற்சி வந்ததுலேருந்து அவங்களுக்கு சங்கடங்கள் தாங்க நடந்துக்கிட்டு இருக்குது. தேவையில்லாத சங்கடம்லாம் வருதுங்க. அந்த மாதிரி மாசி மாதம் நமக்கு சந்திராஷ்டம மாதங்க. அதாவது சந்திராஷ்டமம் 2 நாள் எப்படி இருக்குதோ அதை இந்த மாசி மாதம் முழுவதும் இருக்கும். பயந்துடாதீங்க. ஏன்னா இதில் ஒரு எக்ஸம்ஷன் என்னன்னா, சூரியன் 8லேருந்து தான் வீட்டில் தான் பார்க்குது. அதனால் ஒரு பெரிய டென்ஷன் வராது. அதனால் என்ன இருந்தாலும் கொஞ்சம் தண்ட செலவுகள் நடக்குங்க. கொஞ்சம் கண்ணில் உபாதை வரும், சூடான பேச்சு வரும். இதெல்லாம் கொஞ்சம் பார்த்துக்கங்க. நம்ம கையில் தாங்க இருக்குது. நல்லது நடக்கிறதும் கெட்டது நடக்கிறதும் வாக்கு தாங்க. ஒரு மனிதனுக்கு வாக்குனால தான் எல்லா நன்மைகளும் தீமைகளும் நடக்குது. அதனால் தெய்வ சிந்தனையோடு இருந்து நியாயமாக பேசணும், நீதியாக பேசணும், அடுத்தவங்க மனசை புண்படுத்தாமல் பேசணும். இதெல்லாம் நம்ம நடந்துக்கிட்டோம்னா கிரகங்கள் நமக்கு அனுகூலமாக இருக்குங்க. நமக்கு கஷ்டம் வர்றதே நம்ம வாக்கால் தாங்க. அதாவது சுக்கிரன் தாங்க நாக்கு. ஒரு ஜாதகத்தில் சுக்கிரன் கெட்டு போனவங்களுக்கெல்லாம் பாருங்கள், அந்த நாக்குனால நமக்கு கஷ்டங்களை வரவழைச்சுக்குவாங்க. ஆட்சியாக இருக்குதுன்னு சில பேருக்கு இருக்கும். இப்போ துலாத்தில் ஆட்சியும்பாங்க, சுக்கிரன் ஆட்சி தான். ஆனால் ரிஷபத்துக்கு 6ல் இருக்குது, சுக்கிரனுக்கு 6ல் இருக்குது. அவங்க பாருங்கள், துலாத்தில் சுக்கிரன் ஆட்சியாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வாயினால் கஷ்டங்களை வரவழைச்சிக்குவாங்க பேசிய. ஏன்னா சுக்கிரன் பாருங்கள் 2க்கு 6ல் மறைஞ்சிட்டாரா இல்லைங்களா, ஆட்சி தான். பேசுகிறதே கொஞ்சம் நாக்கு பேசுதுன்னா கொஞ்சம் சூடாக இருக்கையில் தானேங்க பேசுது. அதாங்க அந்த மாதிரி நமக்கு அந்த சுக்கிரன் பேச்சை கொடுப்பார். அது நமக்கு கடக லக்கணத்துக்கு கொஞ்சம் கூடுதலானவருங்க. கடக லக்கணம் கடகராசிக்காரங்க. ஏன்னா பாதகாதிபதிங்களா சுக்கிரன். அதனால் கடகராசிக்காரவங்களுக்கு வண்டி வாகனம் இது பேச்சு இதிலெல்லாம் கொஞ்சம் கூடுதலாக தண்ட செலவுகளும் பண்ணுவாருங்க. சொத்து சோகம் வண்டி வாகனம் அந்த சுக்கிரன் தாங்க கட்டடத்தில் இழுத்து விடுவார். நீங்கள் வேணால் பாருங்கள், கடகராசி கடகலக்கணக்காரங்கெல்லாம் சொத்து சுகம் வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கூடுதலாக செலவு பண்ணுவாங்க.
வீடு கட்டுறேன்னு வீடு கட்டுவாங்க. ஏன்னா கடகத்துக்கு வந்து சந்திரன் சொத்துக்கும் அதிபதி இல்லைங்களா? அவர் பாருங்கள், சுக்கிரன் வந்து பாதகாதிபதிங்கும்போது வீட்டுக்கு அதிபதி. அவர் ஏதாவது கட்டடத்தில் இழுத்து விடுவார். அந்த மாதிரிலாம் இழுத்து விட்டுருவாருங்க. இந்த அஷ்டம சனியில் கொஞ்சம் கொஞ்சம் உஷாராக நடந்துக்கோங்க. அகலக்கால் வச்சிடாதீங்க. அஷ்டம சனியை மெதுவாக ஓட்டுங்க. ஏன்னா கடகராசிக்கு வந்து சனி நல்லவர் இல்லை. கடகத்துக்கும் சிம்மத்துக்கும் சூரிய சந்திரனுக்கு சனி எதிரிங்க. அவர் நன்மை செய்ய மாட்டார். ஆகையினால் பகை கிரகங்கிறதுனால இப்போ நமக்கு அஷ்டம சனி வந்திருக்கிறதுனால கொஞ்சம் தெய்வ சிந்தனையோட யாருக்கிட்டேயும் நிதானமாக பேசுங்க. கடகராசிக்காரவங்களுக்கு இது நல்லா தசாபுத்தி நடக்கிறவங்களுக்கெல்லாம் ஒன்றும் செய்யாதுங்க. அதுலேயும் குறிப்பாக ஒரு சூட்சமம் சொல்லி கொடுக்குறேன். இந்த 11ல் குரு வர்ற வரைக்கும் ரொம்ப பொறுமையாக கையாளுங்க. 1/5/2024 அன்னைக்கு தான் குரு 11க்கு வர்றார். அப்போது நமக்கு அதிலேருந்து ஒரு வருஷத்தில் நமக்கு நல்ல பலன் செய்ய ஆரம்பிச்சிடும். இப்போ ஏறத்தாழ நான் 5 மாதம் 6 மாதம் ஓடிடுச்சுங்க. அடுத்தது 1/5லேருந்து 6 மாதம் முடிஞ்சிடும். அதில் 12 மாதம் நமக்கு பாசிட்டிவாக நடக்கும். அப்போது 12 6 18 போயிடுச்சுங்க. அதுக்கப்புறம் 12 மாதம் உண்டுங்க அஷ்டம சனி. அந்த 12 மாதமும் 12ஆம் இடத்துக்கு குரு வர்றார். வந்தால் வந்துட்டு போகிறாருங்க. இந்த அஷ்டம சனியை நம்ம ஓட்டிடலாம். என்ன காரணம்னா, இந்த சனி பேர்ந்ததுலேருந்து 6 மாதத்துக்கு போட்டு நம்மளை ஓட்ட தான் செய்வார். அதுக்கப்புறம் 11ல் குரு வரும்போது நமக்கு ஒரு வருஷம் இருக்கிறார். அதில் நமக்கு நன்மைகள் நடக்க ஆரம்பிச்சிடும். அந்த ஒரு வருஷம் கஷ்டம் வராது. அடுத்தபடியாக 12ஆம் இடத்துக்கு தான் வர்றார் குரு. அதில் பாருங்கள் ஒரு வருஷம் இருப்பார். ஆக நமக்கு அந்த 6 மாதம்தான் சனி பெயர்ச்சி ஆகி கடகராசிக்காரவங்களுக்கு கூடுதலான சிரமங்கள் இருக்கும். பாக்கி 11ல் இருக்கிற குரு ஒரு வருஷமும் 12ல் இருக்கிற குரு ஒரு வருஷமும் 2 வருஷமும் நமக்கு நன்மைகள் தாங்க செய்யும். இதில் வந்து 11ல் இருக்கிற குரு 1/5/2024லேருந்து ஒரு வருஷத்துக்கு லாபத்தில் இருக்கிறதுனால நமக்கு பல நன்மைகளை செஞ்சு கொடுத்துருவார். அடுத்தபடியாக 12ஆம் இடத்துக்கு வரும்போது சுப செலவோடு போயிடுங்க.
சுபக்காரியம், சுப செலவு இது மாதிரி போயிடும். ஆக நமக்கு உபாதை இருக்காது, பயந்துராதீங்க. சனி பெயர்ச்சி கடகராசிக்காரவங்களுக்கு இப்போ இந்த சனி பெயர்ச்சி ஆனதில் இருந்து டிசம்பரில் வந்துச்சுங்க. டிசம்பரு, ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல், மே மாதம் வரைக்கும் தாங்க இந்த சங்கடம். அது மே மாதம் கூட தான் 1/5/2024 மாறிடுறாரு குரு, நமக்கு நன்மையை செஞ்சிடுறாரு. ஆகையினால் சனி பகவான் நம்மளுக்கு கஷ்டம் கொடுக்கறது. கடகராசிக்கு சனி பெயர்ச்சி ஆன உடனே தான் நமக்கு துன்பங்களை இப்போ நிறையா கொடுக்குறாரு. 7ல் இருக்கிற கண்டக சனியில் வந்து பல வகையில் நம்மளை இழுத்து விட்டாருங்க. பொதுவாக கட்டட வகை, குழந்தைங்க வகையில் நம்மளை இழுத்து விட்டு நம்மளை வேடிக்கை பார்த்துட்டாரு. அதோட கஷ்ட நஷ்டத்தை இந்த அஷ்டம சனியில் அனுபவிக்கிறோம். ஆனால் இந்த 6 மாதம்தாங்க கூடுதலான கஷ்டம் இருக்கும். ஆகையினால் கடகராசிக்காரவங்க கவலைப்படாதீங்க. நமக்கு அஷ்டம சனி ஒன்றும் செய்யாது. எப்படியோ நமக்கு ஒரு வீடு கொடுத்துருவார். ஏன்னா கடகத்துக்கு வந்து சந்திரன் ஆட்சியாக இருக்கக்கூடிய இடங்க. அது 4ஆம் இடத்துக்குடையவர். சொத்து, சுகம், வண்டி, வாகனங்கள் எவ்வளோ நமக்கு சிரமமான ஜாதகமாக இருந்தால் கூட, அதாவது அன்னாடம் காட்சியாக இருந்தால் கூட ஒரு குடிசை வீடை கூட சொந்த வீடு கிடச்சிருங்க. கடகராசிக்கு அந்த அமைப்பு இருக்குங்க. மற்றபடி யோக பாகம் உள்ளவங்களுக்கு மெத்த வீடு, மாடி வீடு அந்த மாதிரிலாம் கிடைக்கக்கூடிய யோகம் உண்டுங்க. ஆனால் கடகராசிக்கு வீடு யோகம் உண்டுங்க. இப்போ நமக்கு வந்து அஷ்டம சனியில் கட்டட வகையில் அதிகமான செலவுகளை இழுத்து விடுவார். இருக்கிற வீட்டை இடிக்கிறேம்பாங்க, கட்டுறேம்பாங்க, ரெனிவேஷன் பண்ணுறேம்பாங்க, விற்பாங்க, வாங்குவாங்க. எதை எடுத்தாலும் இந்த கடகராசி கடகலக்கணக்காரங்களுக்கு கட்டிடம், மண், மன வகையில் செலவுகள் வந்துக்கிட்டே இருக்குங்க. அடுத்தபடியாக பாருங்கள், கடகலக்கணத்துக்கு சிரமங்கள் வர்றதே என்னான்னு கேட்டிங்கன்னா, தேவையில்லாமல் பிள்ளைங்க வகையில் தானே இன்வால்வ் பண்ணிக்குவாங்க. அவங்க கேட்குறாங்களோ இல்லையா, உனக்கு என்ன வேணும் இருக்காது இவருக்கு, பார்த்து கேட்டு வாயை விட்டுவிட்டு கடைசியில் அதுக்கு தன்னை கஷ்டப்படுத்திக்குவாங்க. இந்த வகையிலெல்லாம் தன்னை சிரமப்படுத்திக்கூடியது புத்திர வகையிலையும் கட்டட வகையிலையும் பத்தாவதுக்கு சகோதர வகையிலையும் இழுத்து விட்டுக்குவாங்க. ஏன்னா கடகத்துக்கு வந்து செவ்வாய் யோகாதிபதியாக இருந்தால் கூட நமக்கு கடகத்துக்கு வந்து மண் மனை கட்டிட வகையில் இழுத்து விட்டு, செவ்வாங்கிறது மண் மனை தானுங்களே, அதில் சகோதரத்தையும் சேர்த்துக்க வேண்டியது தான். அந்த மாதிரி அவங்களுக்கு சில சிரமங்களை கொடுக்க தான் செய்யும். ஆகையினால் இந்த அஷ்டம சனியை பற்றி கவலைப்படாதீங்க. 6 மாதம்தான் கஷ்டம். மே 1லேருந்து நமக்கு லாபத்துக்கும் விரயத்துக்கும் வரக்கூடிய குரு நல்ல செலவுகள் தான் நடக்கும். தைரியமாக இருங்க. நமக்கு இந்த மாதம் 8ல் சூரியன் இருக்குது. சந்திராஷ்டம மாதம்தான். நமக்கு இப்போ குடும்பஸ்தானத்தை பார்க்குறது, தனஸ்தானத்தை பார்க்குறதுனால சூடாக பேசுவோம். ஆனால் இந்த மாதம் மாசி மாதத்தில் ஒரு யோகம் என்ன, தனாதிபதி தனகாரகனை பார்த்தா கடன் வாங்குவோம். ஏன்னா நமக்கு 8ல் இருந்து மறைஞ்சி கொடுக்குறாரா இல்லைங்களா, மறைஞ்சி தனஸ்தானத்தை பார்க்குறார். அப்போ நமக்கு கடனை ஏற்படுத்தி விடும். பேச்சை மட்டும் கொஞ்சம் உஷாராக பண்ணிக்கோங்க. குடும்பத்தில் சிறு சலசலப்பு ஏற்படும். சந்திராஷ்டம மாதம் கவனத்தில் வச்சுக்கோங்க. பங்குனி போனால் நல்லாயிருக்கும், அதை விட சித்திரை நல்லாயிருக்கும், வைகாசி நல்லாயிருக்கும், அப்புறம் குரு பயிற்சி ஆகிடும், நமக்கு தொடர்ந்து இருக்கும். ஆகையினால் நமக்கு மார்கழி மாதம் ஓடுனதே தெரியலைங்க கடகராசிக்கு. இந்த தை மாதமும் மாசி மாதமும் கடகராசிக்காரங்க எச்சரிக்கையாக இருக்கிறது சிறப்புங்க. தையில் படாத பாடு பட்டுட்டோம். 7ல் சூரியன் இருந்துச்சு. தேவையில்லாத அலைச்சல், தேவையில்லாத வீட்டுக்காரங்கள்ட்ட வம்பு பண்ணிக்கிட்டோம். கணவனாக இருந்தால் மனைவிக்கிட்டேயும், மனைவியாக இருந்தால் கணவன்கிட்டையும் இந்த வேலையெல்லாம் நடந்துச்சுங்க. தை மாதம் அலைச்சல்னால் அலைச்சல், அப்படி உத்தியோகத்தை கெடுத்துடுச்சு, தொழிலை கெடுத்துடுச்சு, சாப்பிட முடியல, இந்த மாதிரி தேவையில்லாத பிரயாணம் வேறெல்லாம் பண்ணணும். இப்போ 8ல் இருக்கிற சூரியனும் தவறு தான், சந்திராஷ்டம மாதம்தான். இருந்தாலும் சூரியன் தான் வீட்டை பார்க்கறதுனால பணப்பிரச்சனை வராது. எப்படியோ இந்த மாதம் பணம் கிடச்சிரும். கண்ணில் கொஞ்சம் உஷாராக இருங்க. கண்ணெரிச்சல், சூடான பேச்சு வரும், இதெல்லாம் தவிர்ப்பது நல்லதுங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதம் 27/2, 28/2, 4/3, 5/3, 6/3 பணம் வருதுங்க. நமக்கு அதிர்ஷ்டம் வருது, மகிழ்ச்சி கிடைக்குது. நான் மறுபடியும் சொல்கிறேன், 27/2, 28/2, 4/3, 5/3, 6/3 இதிலெல்லாம் நமக்கு மகிழ்ச்சியான நாளுங்க. 19/2, 20/2, 21/2 இதில் தண்ட செலவுகள், கண்ணை உறுத்துகிற மாதிரி செலவு வருங்க. உஷாராக நடந்துக்கங்க. 19/2, 20/2, 21/2 இதில் கொஞ்சம் கூடுதலாக செலவு வரும், எச்சரிக்கையாக இருந்துக்கங்க. அடுத்தபடியாக பாருங்கள், இந்த மாதத்தில் வரக்கூடிய டென்ஷனான நாள் அன்றைக்கி பாருங்கள், ரொம்ப உஷாராக இருந்துக்கங்க. 16/2, 18/2, 26/2, March 4, March 7, March 8, March 9 இதிலெல்லாம் டென்ஷன் வருங்க. சூடாக பேசாதீங்க. தெய்வ சிந்தனையோடு அந்த நாளெல்லாம் தள்ளுங்க. பொதுவாக பாருங்கள், 7 3 8 3 அதிகமான ஒரு சங்கடங்கள் ஏற்படும். தேவையில்லாத வெட்டி வேலை, வெட்டி அலைச்சல் இருக்கும். திடீர் பிரயாணமும் வருங்க. 7ஆம் தேதியும் 8ஆம் தேதியும் தேவையில்லாத பிரயாணம், வெட்டி வேலை செய்வீங்க. ஆகையினால் இந்த மாதத்தில் 8ல் இருக்கிற சூரியன் நமக்கு உடல் உஷ்ணத்தை கொடுக்குது, பேச்சு சூட பேச்சு கொடுக்குது, கண்ணில் உபாதை கொடுக்குது, மண்டை அடி கொடுக்குது, கஷ்டம் கொடுக்குது. இதெல்லாம் தான் வீட்டை தான் பார்க்கறதுனால 50% நமக்கு நன்மைகளும் செய்யும். அதனால் தைரியமாக இந்த மாதத்தை ஓட்டுங்க. மற்றபடி இந்த மாதம் நல்ல மாதம் தாங்க. சந்திராஷ்டம மாதமாக இருந்தாலும் சூரியன் தான் வீட்டை பார்க்கறதுனால நல்லபடியாக இருங்க. 1/5 வரைக்கும் ரிஸ்க் எடுக்காதீங்க. வணக்கம்.